அதாவது முன்னாடியெல்லாம் ரொம்ப ஏதாவது ஒரு மாதிரி இருந்தால் போர் அடிக்குதுன்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
அதான் என்ன ரொம்ப போர் அடிக்குது அப்படிம்போம். இப்போ அப்படி இல்லை, ஒரே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறோம்.
ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கு.
அது என்னென்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்தே உருவாயிடுது. அந்த குழந்தைங்களை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புறதுலேருந்து அப்பா அம்மாவுக்கு டென்ஷனு, ஸ்ட்ரெஸ்ஸு. இப்போ சாதாரணமாகவே நம்மளோட உணர்வுகளை மூணாக பிரிக்கிறோம். அதாவது physical balance, emotional balance and mental balance, மூணாக பிரிக்கிறோம். அதாவது ரொம்ப உணர்வு பூர்வமாக ரொம்ப உணர்ச்சிகரமாக அப்படியே ஆ ஊன்னு கத்தி ஒரு அழுது ஒரு டென்ஷன் ஆகி ஒரு ஒரு அதுக்கப்புறம் அவனை விட்டானா பாரு அப்படிங்கிறது. தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் அப்படிங்கிறது. உன்னை நீ அதாவது ஒருத்தங்க மேலே நம்ம கோவப்படுறோம் அப்படின்னா அந்த கோபம் அங்கே போகிறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு ஹைப்பர் டென்ஷன் பிபியை கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் அவனுக்கு போய் சேருது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களோட எனர்ஜி லெவலை ஜாஸ்தி பண்ணணும், உங்களோட லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு 9 டைம்ஸு நல்லா ரிலாக்ஸ்டாக உங்கள் மூச்சை பொறுமையாக இழுத்து பொறுமையாக விடணும். நம்மளுடைய லங்ஸில் மொத்தம் 60,000 நுண்ணறைகள் இருக்குது. இந்த 60,000 ஏர் சாக்ஸும் ஃபுல்லாக ஆகிற மாதிரி deep inhale and deep exhale முதல்ல ஒரு 9லேருந்து 15 டைம்ஸ். ஸோ இங்கேருந்து செஸ்ட்டு, செஸ்ட்டுலேருந்து அப்பர் செஸ்ட்டு, அதுக்கப்புறம் மூளைக்கு போகுது. அப்போ வயிற்று பகுதியில் முதல்ல உங்களோட ரிலாக்ஸேஷன், அதுக்கப்புறம் படுத்துக்கிட்டு வயிற்று மேலே கையை வச்சுட்டு 15 to 25 times deep inhale and deep exhale பண்ணி முடிச்சிட்ட பிற்பாடு பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் நிறைய குறைஞ்சிருக்கும்.
Malai Murasu Pulse நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு மீண்டும் நம்ம யோகா கிளாஸ்ல இருக்கோம். இன்னைக்கு என்ன யோகா நம்ம பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆன்சைட்டி இது எல்லாருக்குமே வந்து இப்போ ரொம்ப காமனான ஒரு விஷயம் ஆயிருச்சு. ஸோ இதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம doctor Bhuvaneswari ma'am, yoga therapeutic specialist, yoga சிகிச்சை நிபுணர், அவங்க நமக்கு இன்னைக்கு டிப்ஸ் அண்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணி கொடுக்க போறாங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். Hi ma'am, மீண்டும் சந்திச்சது ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம், ரொம்ப சந்தோஷம்.
ஸோ இந்த ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆன்சைட்டி இந்த வார்த்தை இல்லாமல் இப்போ ஒரு இதுவே கிடையாது. முன்னாடி பிபி, கொலஸ்ட்ரால், சுகர் சொல்லுவாங்க. இப்போ இது மூணு அந்த ரீப்ளேஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லலாம்.
கரெக்ட்.
ஸோ எஸ், இது வந்து மாத்திரை மருந்துகளுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி நம்ம யோகா மூலியமே எப்படி சரிப்படுத்தலாம்?
அதாவது முன்னாடியெல்லாம் ரொம்ப ஏதாவது ஒரு மாதிரி இருந்தால் போர் அடிக்குதுன்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
அதான் என்ன ரொம்ப போர் அடிக்குது அப்படிம்போம். இப்போ அப்படி இல்லை, ஒரே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறோம்.
ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கு.
அது என்னென்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்தே உருவாயிடுது. அந்த குழந்தைங்களை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புறதுலேருந்து அப்பா அம்மாவுக்கு டென்ஷனு, ஸ்ட்ரெஸ்ஸு, ஆஃபீஸ் டென்ஷனு, வீட்டு tension, relationship stress and tension, இது எல்லாமே உருவாயிடுது. இதுக்கெல்லாம் பேஸ் என்ன தெரியுமா? We don't have energy. நம்மள்ட்ட எனர்ஜி இல்லாததுனால தான் நம்ம எதை எடுத்தாலும் கோவப்படுறோம்.
இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷனு, அதுக்கப்புறம் என்னது கவுன்சிலிங்கு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து வாழ்க்கையில் சகஜம்தான். ஏன்னா வாழ்க்கையில் எல்லா பருவத்தையும் தாண்டி தான் வரும். ஆனால் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இதுக்கு வந்து இன்டலெக்சுவலாக எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது, இமோஷ்னலாக எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு இருக்குது. இப்போ சாதாரணமாகவே நம்மளோட உணர்வுகளை மூணாக பிரிக்கிறோம். அதாவது physical balance, emotional balance and mental balance, மூணாக பிரிக்கிறோம். இந்த இமோஷ்னலாக நம்ம எப்படி இருக்கோம் இல்லையா, அதை எப்படி நம்ம வந்து இன்டலெக்சுவலாக பேலன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய வெற்றியே அடங்கியிருக்கு. அதாவது ரொம்ப உணர்வு பூர்வமாக, ரொம்ப உணர்ச்சிகரமாக அப்படியே ஆ ஊன்னு கத்தி ஒரு அழுது ஒரு டென்ஷன் ஆகி ஒரு ஒரு அதுக்கப்புறம் அவனை விட்டானா பாரு அப்படிங்கிறது, எமோஷ்னல் ஏகாம்பரம் அதே தான்.
எமோஷ்னல் ஏகாம்பரமா.
அந்த மாதிரி ஆனால் என்ன ஆகும்னா, அழகாக ஒரு குறள் இருக்குது, என்னென்னா தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் அப்படிங்கிறது. உன்னை நீ அதாவது ஒருத்தங்க மேலே நம்ம கோவப்படுறோம் அப்படின்னா அந்த கோபம் அங்கே போகிறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு ஹைப்பர் டென்ஷன் பிபியை கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் அவனுக்கு போய் சேருது. அதுதான் அதோட குறளோட இது. அதுக்கு சிம்பிளாக நம்ம அவை பாட்டி சொல்லிட்டா, ஆறுவது சினம்ட்டா, கோவம் வந்தால் ஆற போடு அப்படின்ட்டா. சரி, இதெல்லாம் நல்லா இருக்குங்க பேசுறதுக்கு, நீங்கள் சுச்சுவேஷனில் இருந்து பாருங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு. நீங்கள் ஆஃபீஸில் எங்கள் மேனேஜர் முன்னாடி வந்து நின்று பாருங்க அவர் பேசுறதை, நீங்கள் எப்படி உங்களுக்கு டென்ஷனு ஸ்ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் அப்போ அப்படின்னா yes I can understand. But அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல உங்களை நீங்களே டென்ஷன் ஃப்ரீயாக ஆக்கிக்கிறதுக்கும் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஆக்கிக்கிறதுக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் உங்களோட எனர்ஜி லெவலை ஜாஸ்தி பண்ணணும். உங்களுக்கு எனர்ஜி கம்மியாக இருந்ததுன்னா வெளியில் இருக்கக்கூடிய டென்ஷன் உங்களை சீக்கிரமாக ஒரு அழுத்த அழுத்தி டிப்ரெஷன்லேயோ ரொம்ப ஒரு ஒரு இதுலேயோ கொண்டு போய் விட்டுடும்.
ம்.
அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல மூச்சு பயிற்சி, பிராணசக்தி எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக, ஏற்கனவே நம்ம ஒரு எபிசோடில் சொன்னோம் தீர்க்க சுவாச பிராணாயாமம் பண்ணணுன்ட்டு.
ஓ, ஆமாம்.
இப்போது நம்ம எப்படி நம்ம டென்ஷனை முதல்ல குறைக்கிறது, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு நான் சொல்கிறேன். எனர்ஜி லெவலை ஜாஸ்தி பண்ணணும், அதுக்கு முதல்ல ப்ரீதிங் பண்ணணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்களோட எனர்ஜி லெவலை ஜாஸ்தி பண்ணணும், உங்களோட லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ காலையில் நீங்கள் எழுந்திருக்கிறீங்க, எழுந்திருக்கும் போது உங்களுக்கு டென்ஷனாக இருக்குது, இல்லை இன்றைக்கி டே ஒரு லாங் டே, நிறைய விஷயங்களை நம்ம மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா காலை ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். நீங்கள் காலை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்கள்.
கால் ஸ்ட்ரெச் பண்ணுமா? ஓகே
காலை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். காலை நல்லா அப்படியே ஷேக் பண்ணுங்கள்.
ஓகே.
ஷேக் பண்ணிவிட்டு ஒரு பக்கமாக டேர்ன் பண்ணி லை டவுன் படுத்துக்கோங்க.
லெஃப்ட் சைடா?
ஆமாம் ஆமாம், அப்படி படுத்துட்டு இப்போ அப்படியே நேராக படுத்துக்கோங்க.
ஓகே
அப்படியே நேராக படுத்து, எப்போவுமே படுக்கும்போது இப்படி படுக்கக்கூடாது.
ஓகே. ஸோ லெஃப்ட் சைடு படுத்துட்டு தலைகீழ படுக்கக்கூடாது.
ஒரு பக்கமாக திரும்பி தலைகீழ இல்லை, நேராக படுக்கக்கூடாது. ஸோ ஆமாம், அப்படியே படுத்து அப்படியே உட்கார்ந்த மேனி சாயக்கூடாது.
ஓகே, மல்லாக்க படுக்கக்கூடாது. ஓகே.
ஓகேவா? ஸோ அதனால் காலை கொஞ்சம் அகலமாக வச்சுக்கோங்க, கைகளை ரிலாக்ஸ்டாக வச்சுக்கோங்க, கண்களை மூடிக்கோங்க. முதல்ல இந்த பாடி வந்து தளர்வான நிலையில் இருக்குது இல்லையா, உடம்பு ஃபுல்லாக தளர்வான, இதுதான் நம்பர் 1.
ஓகே.
ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னாலோ, இல்லை நைட்டு நல்லா தூக்கம் வரணும்னாலோ, நம்ம உடம்புல எனர்ஜி லெவல் ஜாஸ்தியாக இருக்கணும் அப்படின்னாலோ, முதல்ல இந்த மாதிரி முதல்ல தரையில் ஒரு மேட்டோ இல்லை பாயோ போட்டு ஒரு பெட்ஷீட்டு பெட் ஸ்ப்ரெட் ஏதாவது ஒன்று போட்டு அது மேலே படுத்துக்கணும். படுத்துட்டு கண்ணை மூடிக்கிட்டு ரிலாக்ஸ்டாக மூச்சு இழுத்து விடுங்க ஒரு 9 டைம்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு 9 டைம்ஸு நல்லா ரிலாக்ஸ்டாக உங்கள் மூச்சை பொறுமையாக இழுத்து பொறுமையாக விடணும். நம்மளுடைய லங்ஸில் மொத்தம் 60,000 நுண்ணறைகள் இருக்குது. இந்த 60,000 ஏர் சாக்ஸும் ஃபுல்லாக ஆகிற மாதிரி deep inhale and deep exhale முதல்ல ஒரு 9லேருந்து 15 டைம்ஸு. அதுக்கப்புறம் அடுத்தது என்ன பண்ணணும்னா, உங்களோட கைகளை உங்கள் வயிற்று மேலே வச்சுக்கோங்க. அப்போ ஆமாம், ரெண்டு கைகளையும் வச்சுக்கணும்.
ரெண்டு கைகளுமா?
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களோட நடுவிரல் இருக்குல்ல, அது கரெக்டாக தொப்புளை தொட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்கணும். உங்களோட ரெண்டு நடுவிரலும் தொப்புளுடைய சென்டருக்கு வரணும், சென்டர் பாயிண்ட்டுக்கு. அப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி இந்த நடுவிரல் இங்கே பாருங்கள், நடுவிரல் இப்படி தொட்டுட்டு இருக்கணும்.
ஓ, ரெண்டு டிப் பண்ணணும்.
கரெக்டாக அந்த தொப்புள் இருக்கு இல்லையா, உங்களோட நேவல் பார்ட் இருக்கு இல்லையா, அந்த நேவல் பார்ட்டில் உங்களோட சென்டர், இதுதான் நேவல் ரவுண்டாக இருக்குன்னா உங்களுடைய இந்த ஃபிங்கர் வந்து கரெக்டாக அப்படி தொட்டுட்டு இருக்கணும். இப்படி நீங்கள் வயிற்று மேலே கையை வச்சுட்டு பொறுமையாக மூச்சை இழுத்து பொறுமையாக விடணும். எத்தனை தடவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 15லேருந்து 25 முறை நல்லா பொறுமையாக மூச்சை இழுத்து பொறுமையாக விடலாம். இதை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள், இதுக்கு பேர் வந்து ஆதம் பிராணாயாமான்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ ஆதம் பிராணாயாமா அப்படின்னா உங்களோட மூச்சை எவ்வளோக்கு எவ்வளவோ மெதுவாக இழுத்து மெதுவாக விடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் முதல்ல வயிற்றுல குறையும். என்னென்னா, இப்போ நமக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம், வயிற்றுல ஒரு பட்டர்ஃப்ளை ஒரு ஃபீலிங் வருது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு மாதிரி பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல. முதல்ல நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸு எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வயிற்று பகுதியில் தான் ஆரம்பிக்குது. ஸோ இங்கிருந்து செஸ்ட்டு, செஸ்ட்டுலேருந்து அப்பர் செஸ்ட்டு, அதுக்கப்புறம் மூளைக்கு போகுது. அப்போ வயிற்று பகுதியில் முதல்ல உங்களோட ரிலாக்ஸேஷன். ஆதம் அப்படின்னா பாட்டம்னு அர்த்தம். ஸோ முதல்ல உங்களுடைய கைகள் நடுவிரல் வந்து கரெக்டாக உங்களுடைய அந்த தொப்புள் பகுதியில் தொட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த கைகளை இப்படி வயிற்று மேலே வச்சுருக்கிறோம் இல்லையா, இதுக்கு பேர் ஸ்பரிஷ முத்ரா அப்படின்னு பேர். ஸ்பரிஷம் அப்படின்னா தொடுவதுன்னு அர்த்தம். ஸோ ஸ்பரிஷ முத்ரா இப்படி தொட்டுக்கிட்டு நல்லா மூச்சை இழுத்து விடணும். அதுக்கப்புறம் 15லேருந்து 25 முறை வச்சோன்னா கையை கீழே வச்சிடணும். கையை கீழே வச்சுட்டு அப்போ எப்போவுமே தளர்வாக இருக்கும்போது உள்ளங்கை வந்து மேல் நோக்கி இருக்கணும், கால் அகலமாக இருக்கணும், தலை கரெக்டாக இருக்கணும். தலைக்கு தலையாணை வச்சுக்கிறது, சைடில் ஒரு பில்லோ வச்சுக்கிறது, ஒரு குஷன் வச்சுக்கிறது நோ. இந்த பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஹார்ட் சர்ஃபேஸில் நல்லா அப்படியே படிஞ்சா மாதிரி இருந்தால் தான் உங்கள் முதுகெலும்பு, உங்களுடைய கால்கள், தலை, கழுத்து பகுதி எல்லா எலும்புகளுக்கும் ஒரே அளவில் சீரான ரத்த ஓட்டம் போகும். அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி படுத்துக்கோங்க. இந்த குஷன் கிஷன் வச்சுக்கிறதெல்லாம் தூங்கும்போது வச்சுக்கலாம். இப்போ அதெல்லாம் யோகா பண்ணும்போது அதெல்லாம் வச்சுக்கூடாது.
எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ நம்ம வந்து இப்படி படுத்திருக்கோம்.
சொல்லுங்கள். சரி.
படுத்திருக்கும் போது இப்போ என்னுடைய ஹிப் இருக்கு இல்லையா, ஸோ ஹிப்ல இருந்து மேலே இருக்க முதுகுக்கு நடுவில் வந்து இப்படி ஒரு ஆர்ச் மாதிரி கேப் இருக்கு.
ம் ம் ஆமாம்.
அப்படி இருக்கணுமா, இல்லைன்னா அதுவும் வந்து தரையில ஃபிளாட்டா இருக்கணுமா?
அதாவது நீங்கள் படுக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கோ பொசிஷன் அதுதான் சரியான பொசிஷன்.
ஓஹோ,
நீங்கள் ஒரு ப்ரெஷர் கொடுத்து கீழே அமுத்துறது, இல்லை மேலே இப்படி வயிற்றை தூக்குறது, அதெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாம்.
ஆஹா, ஓகே.
சாதாரணமாக தலைக்கு எந்த விதமான உயர்வும் இல்லாமல் தலைக்கு எதுவும் சப்போர்ட்டும் இல்லாமல் சாதாரணமாக நீங்கள் படுத்துட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஒரு சின்ன ஆர்ச் இருக்கும். எப்படி நம்ம கால் இப்படி வச்சு அந்த காலில் நடுவில் ஒரு ஆர்ச் வருது இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய பாடியிலையும் ஒரு சின்ன முதுகில் ஒரு ஆர்ச் இருக்கும்.
ஆமா.
அது பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நல்ல கேள்வி கேட்டார் நவீன். அதில் என்னன்னா, இப்போ முதுகு லோயர் பேக் பெயின் சில பேருக்கு இருக்கும். அந்த லோயர் பேக் பெயின் இருக்கும்போது இந்த மாதிரி படுக்கும்போது நம்ம மூச்சு பயிற்சி பண்ணும்போது வலிக்க ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துல பின்னாடி ஒரு அழகான ஒரு பில்லோ, ஒரு சின்ன பில்லோவோ, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு டர்க்கி டவல் இருக்கு இல்லையா, அதை மடித்து உங்களுடைய பின்னாடி முதுகுக்கு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அந்த முதுகு கரெக்டாக இந்த இடத்துல, எந்த இடத்துல அவர் ஆர்ச்சுன்னு சொல்கிறாரு இல்லையா, அந்த லோயர் பேக்குக்கும் நடு முதுகுக்கும் நடுவில் அதை வந்து ஒரு பிரெட் லவ் மாதிரி ஒரு டவலை மடித்து அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும், உங்களுக்கு வலிக்காது. இந்த மாதிரி படுத்துக்கிட்டு முதல்ல தீர்க்க சுவாச பிராணாயமாக உட்காந்துட்டு பண்ணுறோம். அதுக்கப்புறம் படுத்துக்கிட்டு வயிற்று மேலே கையை வச்சுட்டு 15 to 25 times deep inhale and deep exhale பண்ணி முடிச்சிட்ட பிற்பாடு பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் நிறைய குறைஞ்சிருக்கும். சரி, ஆனால் எனக்கு செஸ்ட் பக்கம் இந்த பக்கம் இங்கெல்லாம் இருக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம்? அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். காத்துருங்க. வணக்கம்.